ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
வட்டாட்சியரே வட்டாட்சியரே
வட்டாட்சியரே வட்டாட்சியரே,
ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே,
ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே,
பட்டாகுடே பட்டாகுடே
பட்டாக்குடே பட்டாக்குடே,
மெய்யூர் வெம்பேடு,
மெய்யூர் வெம்பேடு,
மெய்யூர் குருபுரம்
மெய்யூர் குருபுரம்
பகுதியிலே பட்டாக்குடே,
பகுதியிலே பட்டாக்குடே,
வெட்கக்கேடு வெட்கக்கேடு,
வெக்கக்கேடு வெக்க சி சி வட்டாட்சியரே,
வட்டாட்சியரே, ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே,
ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே,
பல முறை மனு கொடுத்து,
பல முறை மனு கொடுத்தோம்,
பல முறை மனு கொடுத்து,
பல முறை மனு கொடுத்தோம்,
பட்டா கொடுக்கும் தயங்குகின்ற,
பட்டா கொடுக்க தயங்குகின்ற,
பட்டா கொடுக்க தயங்குகின்ற
பட்டா கொடுக்க தயங்குகின்ற
ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே,
ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே,
சீ சீ வெட்கக்கேடு,
சி சி வெக்கக்கேடு,
தூ தூ மானக்கேடு,
தூ தூ மானக்கேடு,
தூங்காதே தூங்காதே
தூங்காதே தூங்காதே,
வட்டாட்சியரே வட்டாட்சியரே,
வட்டாட்சியரே வட்டாட்சியரே,
ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே, தூங்காதே தூங்காதே,
ஊத்துக்கோட்டை வட்டாட்சியரே, தூங்காதே தூங்காதே,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
மார்க்சிஸ்ட் கட்சி கண்டிக்கின்றோம்.
மார்க்சிஸ்ட் கட்சி கண்டிக்கின்றோம்.
தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போராட்டம் நேற்று இன்றல்ல. இரண்டாயிரம் ஆண்டில் தமிழக அரசு மெய்யூரில் பிற்படுத்தப்பட்டோர் எஸ்சி எஸ்டி தவிர பிற்படுத்தப்பட்டோர் அனைவருக்கும் இருநூத்தி பதினைஞ்சு பட்டா வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட ஒரு ஆறு மாதம் கழித்து ஆரம்பித்த இந்த போராட்டம் இன்று வரை நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று கேட்டால் ஆவணங்கள் இல்லை. வருவாய்த்துறையிலே இரண்டாயிரத்தில் கொடுத்த பட்டாவுடைய ஒரே ஒரு காப்பி கூட அவங்க கிட்ட இல்லை. மார்க்சிஸ்ட் கட்சி, விவசாய சங்கம் இப்படி போராடுகின்ற பொழுது அவங்க சொல்றதெல்லாம் பத்து நாள்ல பண்ணி தரேன், ஒரு மாசத்துல பண்ணி தரேன், இப்படி எழுதி கொடுத்து இருபத்தஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு. இந்த ஆதிக்கத்துல ஆதி திராவிடருக்கு ஒதுக்க எண் பதினெட்டு. அன்னைக்கு வருவாய் கணக்குல என்ன எழுதணும்? யூடிஆர்ல சேரி நத்தம்னு எழுதிட்டான். அது என்ன நிலைமைன்னா, என்ன வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கின்ற மெய்யூர் பகுதியில் இருக்கின்ற ஆதி திராவிடர் மக்கள் வீட்டு மனை இல்லாத கூட்டு குடும்பத்துல வசிக்கின்ற மனுக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஐம்பது மனு அறுபது மனு கொடுத்திருக்காங்க. தாசில்தார் பாக்குறாரு, அதுவும் ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நான் என்ன கேட்கிறேன், இடம் இருக்கு, மாண்புமிகு தமிழக முதல்வர் பட்டா கொடுக்கணும், யாருக்கெல்லாம் இல்லையோ கொடுக்கணும்னு அரசும் தமிழகத்தினுடைய முதல்வரும் மக்கள் பக்கம் நிற்கிறாங்க. இந்த வட்டாட்சியர் யார் பக்கம், வருவாய்த்துறை யார் பக்கம்?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஊத்துக்கோட்டை வட்டத்தில் நடைபெறுகிற பட்டா வழங்குவதில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும். குறிப்பாக ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் தான் தோன்றித்தனமாக செயல்படுகிற ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மீது விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து மெய்யூர், லட்சிவாக்கம், வாழவந்தான் கோட்டை உள்ளிட்ட பகுதியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கான கோரிக்கைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மெய்யூரில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கடந்த இருபத்தி ஓராம் தேதி காத்திருப்பு போராட்டம் நடைபெறுவதாக அறிவித்திருந்தோம். ஊத்துக்கோட்டையினுடைய டிஎஸ்பி அவர்கள் தலையீட்டின் பேரில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிற இருபத்தி நாலாம் தேதி துணை முதல்வர் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் கண்டிப்பாக மெய்யூரில் இருக்கிற மக்களுக்கு பட்டா வழங்கப்பட வேண்டும் வழங்கப்படும் என்று வட்டாட்சியர் அவர்கள் உறுதியளித்தார். உறுதியளித்ததின் பேரில் அந்த போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் நேற்று நடைபெற்ற அந்த துணை முதல்வர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் பட்டா வழங்கப்படவில்லை. பயனாளிகள் தேர்வு செய்து பட்டாவை ரெடி செய்து வட்டாட்சியரே அவரிடம் வைத்துக் கொண்டு துணை முதல்வர் நிகழ்ச்சியில் வழங்குவதாக மக்களை ஏமாற்றி உள்ளார். இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய பதிலை தெரிவிக்க வேண்டும். ஏன் பட்டாவை அவர் வந்து ரெடி பண்ணி ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் பயனாளிகளுக்கு வழங்காம மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை ஒரு நேர்மையான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு தேசிய அரசியல் கட்சி. ஒரு போராட்டம் அறிவிச்சு மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்களிடத்திலேயே நான் இருபத்தி நாலாம் தேதி துணை முதல்வர் நிகழ்ச்சியில பட்டா கொடுப்பேன்னு சொல்லி தவறான தகவலை சொல்லி ஏமாத்துறாருன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல் என்பதை மாவட்ட ஆட்சியர், அரச ஆளும் அரசு இதை உணர்ந்து மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கிற அந்த கோரிக்கையின் மீது, நியாயத்தின் மீது நடவடிக்கை எடுத்து அந்த பட்டாக்களை உடனடியாக பயனாளிகளுக்கு வழங்க வேண்டும். அதே போல ஆர்ஐ விஓ விசாரணை இல்லாமலேயே ஒரு உண்மையான ஒரு நபருக்கு வாரிசு சான்று கொடுக்காம ஒரு போலியான நபருக்கு உண்மையற்ற முறையில வாரிசு சான்று கொடுத்திருக்காரு. இது சம்பந்தமாவும் அவங்க வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க. எனவே இது குறித்தும் ஒரு விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை வந்து எடுக்கணும். தொடர்ந்து ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மீது பல புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது. போராடுகிற அமைப்புக்கு எதிராகவே, குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் என்று சொன்னாலே அதை அலட்சியப்படுத்துகிற ஒரு வேலையை ஊத்துக்கோட்டை வட்டாட்சி வட்டாட்சியர் செய்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் மீது ஒரு நியாயமான விசாரணை மேற்கொண்டு ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அவரை ஊத்துக்கோட்டை வட்டத்திலிருந்து உடனடியாக மாற்றணும். இந்த மெய்யூர், வாழவந்தான் கோட்டை, லட்சிவாக்கம் உள்ளிட்ட பகுதி மக்களுடைய அந்த கோரிக்கைகள் குறித்து ஆய்வு செய்து அந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைக்க விரும்புகிறோம். இங்க சில அதிகாரிகள் தமிழக அரசு ஏராளமான திட்டங்களை கொண்டு வராங்க. அந்த திட்டங்களை மக்களுக்கு செல்ல விடாம ஆளும் அரசு மீது, அரசாங்கத்தின் மீது அவப்பெயரை உருவாக்குகிற முறையில சில அதிகாரிகள் செயல்படுறாங்க. அதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையீடு செய்து அந்த திட்டப்பணிகளை உண்மையான பயனாளிகளுக்கு சேர்கிற முறையில ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த திட்டங்களை அமுல்படுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம்.
இப்போ ஒரே ஒரு சின்ன கேள்வி, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பின்பும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்திற்குள், குறிப்பிட்ட காலத்துக்குள்னா பட்டா ரெடியா இருக்கு, ஒரு வாரத்துக்குள்ள அவங்க பட்டாவை பயனாளிகளுக்கு கொடுக்கலன்னு சொன்னா அடுத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்துவோம் என்பதை நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.